கடவுளே, 6 மணி ஆச்சு, இந்த மனுஷன் இன்னும் தூங்கிட்டு இருக்காரே. கொஞ்சமாவது பொறுப்பு வேண்டாமா? சீக்கிரம் எந்திரிச்சோம் வேலைக்கு போகணும்னு இருக்க வேண்டாமா? ஏங்க ஏங்க, இப்ப எந்திரிக்க போறீங்களா இல்லையா?
ஐயய்யய்ய, காலையிலேயே சலம்ப ஆரம்பிச்சிட்டாளா? இனி தூங்குன மாதிரி தான்.
இந்த கத்து கத்துறனே, எழுந்திருக்கிறீங்களா பாரு. யோ மனுஷா, எந்திரியா.
இந்த வாரண்டி வாரண்டி. என்னட்டி உனக்கு பிரச்சனை? மனுஷனை நிம்மதியா தூங்க விட மாட்ட, ஆ? கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்க. என்னட்டி உனக்கு பிரச்சனை?
கோழி கூவி ரொம்ப தேராச்சு, இன்னும் என்ன மனுஷா உமருக்கு உறக்கங்க வேண்டியிருக்கு? ஆ? போறோம், போய் குளிச்சுட்டு வேலைக்கு போறோம்.
ஏட்டி கிறுக்கி கூவ, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை டி. இன்னைக்கு எவன் டி ஆபீஸ் திறந்து வச்சிருக்கான்? கொப்பனாட்டி திறந்து வச்சிருக்கான்.
ஐயோ, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா? கடவுளே, இந்த மறதியினால இந்த மனுஷன் வேற மறைச்சிக்கிட்டு நிக்கிறாரே. ஏங்க மாமா, கோச்சிக்காதீங்க, நான் சும்மா உங்ககிட்ட பிராங்க் பண்ணேன், பிராங்க். எனக்கு தெரியும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்னு. கோச்சிட்டீங்களோ? சரி சரி, எந்திரிச்சு எந்திரிச்சிட்டீங்க, போய் குளிச்சுட்டு கடைக்கு போயிட்டு வாங்க, சரிங்களா? கடைக்கு கறி எடுத்து வாங்க.
இது கிறுக்கி, காலையில என்னட்டி பிராங்க் பண்ற ரேங்க் பண்றேன்னு பண்ணிக்கிட்டு இருக்க கிறுக்குச்சி.
சரி சரி விடுங்க, போங்க, போய் கொல்லைக்கு போயிட்டு பல்ல தைச்சிட்டு வாங்க. சாயா போட்டு வச்சிருக்கேன், குடிச்சிட்டு கடைக்கு போய் கறி எடுத்துட்டு வாங்க.
தூர போட்டி நீயும் உன் சாயாவும். நான் கடைக்கு போய் டீயே குடிச்சுக்கிறேன். வந்துட்டா சாயா போட்டு வச்சிருக்கேன் பாயா போட்டு வச்சிருக்கேன்னு. மூஞ்ச பாரு, காலங்காத்தாலே மேக்கப் பண்ணி பூசிட்டு வந்துருக்கு. சீப்பா துற.
திமிர பாரு இந்த மனுஷனுக்கு. இருக்கட்டும், நாலு நாலு மிதி மிதிச்சா சரியாயிடுவாரு.